குரோம்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களிடம் காவல்துறையினர் போதைக்கு எதிரான பிரச்சாரம் சே நோ டு ட்ரக்ஸ் எனும் வாசகம் வடிவில் மாணவர்கள் பலூன்களை பறக்கவிட்டு போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டோம் என உறுதிமொழி ஏற்றனர். சென்னை குரோம்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் காவல்துறை சார்பாக போதை ஒழிப்பு எதிராக மாணவர்களிடம் பிரச்சாரம் நடைபெற்றது. தாம்பரம் உதவி ஆணையாளர் நெல்சன், குரோம்பேட்டை காவல் ஆய்வாளர் ராஜசேகர், பள்ளி தலைமை ஆசிரியர் முகமது கலீம் ஆகியோர் மாணவர்களிடம் போதையினால் ஏற்படும் தீமைகளை விளக்கினார்கள். அப்போது மாணவர்கள் சே நோ டு ட்ரக்ஸ் என நின்றவாறு பலூன்களை பறக்கவிட்டு போதைக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள்.
தெரியல, சிமிழில பாங்குல வலிக்குது, அது உடம்பைய அதுவே கெடுத்துக்குது. சந்து பொந்து உள்ள தம்ம விக்குதுங்க, அதை வாங்கணும்னு புள்ளிங்க தான் நிக்குதுங்க. ஐயோ கிசா உள்ள தேடுது பைப்பத்தான், நிறைய குசும்பிங்க கெத்துக்குது லைஃபத்தான். ஏ மைண்டு அப்செட் டோட்டல் ஃபர்கெட், ஒரு பீடி தம்ம வலிக்காம, அரை கிலோ குத்தாலும் ஒரு கிலோ குத்தாலும் உக்காந்து வலிக்கிற சலிக்காம, போத பாதைய மாத்திடுண்டா, பாலை உனக்கு ஊத்திடுண்டா, ராங் எது ரைட் எது தெரியாம தம்பி சிக்கத்துல போய் மாட்டிப்படா. தன்னு நன்னா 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 தன்னு நன்னா நன்னா நன்னா. பவுடர் ஊசி மாத்திரை போட்டு கொலையும் ஸ்கிராச்சிங்க பண்ணுறான். நரம்புல ஊசிய செலுத்தின உடனே மனுஷனும் மிருகமா மாறுறான். வேணா நண்பா இந்த பழக்கத்தை கத்துக்காதீங்க, போனா இது நீங்க சைக பிள்ளை செத்தாச்சிங்கோ, உன் லைஃபே டோட்டலாக ஆலிடா, உன் மானம் மரியாதை போயிட்டுண்டா. ஐயா அட்டி இல்ல செம்மலிய சுத்த விட்டு வலிச்ச லொக்கு லொக்கு இருமல் வரும், அட அவன் நோய் இவனுக்கு வரும், டிபி வரும், கேன்சர் வரும், உன் மாறு மேல மலை உள்ளும். ஏ மைண்டே அப்செட் டோட்டல் ஃபர்கெட், ஒரு பீடி தம்ம வலிக்காம, அரை கிலோ குத்தாலும் ஒரு கிலோ குத்தாலும் உக்காந்து வலிக்கிற சலிக்காம. அவர் எங்க அண்ணடா, அவர் அண்ணன் பத்தி சொல்றாரு கேளுங்கடா. ஐயோ அட்டி இல்ல புத்தி வச்ச போத இல்ல, ஐயா உடம்புக்கு கெடுதல் போக இல்ல, ஐயோ தம்ம நினைக்கிறேன் கோல்ட் மெடலா, அவன் ஃபார்மல் ஏத்துக்கிறான் ரோல் மாடலா, சிதகையா ஆவுரா சீக்கிரமா சாவுறான், பல பேர் சுட்டுதுங்க சிருந்தாம.
ஐயோ தருக்கிய அலையிற பொறுக்கிய திரியிறோம், கை காலு போயிடுண்டா விளங்காம. அத்தனை பேரை புடிச்சாலும் அது ஸ்டேட்டுல தம்ம இறக்குதுங்க. அரசாங்க கெஞ்சாவ ஒழிச்சாலும் திருட்டுத்தனமா கொடுக்குதுங்க.